திருச்சிற்றம்பலம். பேர் சிவயோகம். பதிவு நம்பர் 458. இசை இஷ்ட பாடல் முருகன் பாடல். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே. ஆணி படுக்கை கொண்டானின் அருமை மருகாடுகவே, ஊழி தாண்டி நிற்பானின் உத்தம செல்வாடுகவே. வாழும் மனிதர் யாவர்க்கும் வழிக்கு துணையாம் வேலவனே, ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆடுக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வைர கயிறுமிட்டு கூடிடும் அடியார் ஆட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே. பாடுகள் தீர்ந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே, வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. முன்னே பின்னே சென்றாலும் மூளையில் ஒன்றே நின்றிடுமே, என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் உன்னை பற்றியதே. குன்ற குடியாய் எமை காக்கும் குன்ற குடியின் வேலவனே, கண்ணே மணியே கதிர்வேலா கவினார் ஊஞ்சல் ஆடுகவே. விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மண்ணகம் சுற்றும் மயிலேறி மேதகு சேவர் கொடியாட கொண்டிடும் காதல் உணர்வோடு கனிந்திடு நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடன் ஏறி இனிதமர்ந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. மண்ணை பிளந்து பெரும்பேட்டில் மாபெரும் அருளுடை வடிவுடனே பெண்ணின் நல்லார் இருவருடன் பெருமையில் ஏறி வந்தவனே. கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே உன்னால் வழியும் தெரியும் தெரிந்துயர ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே. ஆறடி நெடிதாம் உருவுடனே அடியார் பக்தி உருவேற பேரருள் கொண்டாய் பெரும்பேடாய் பிள்ளைகள் நலிவினை போக்கிடவே சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வ அருளை தந்திடுவாய். ஆரிருள் விலகி ஒளி பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே. திருச்சிற்றம்பலம்.